வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi hello welcome friends, welcome back. இது உங்க Cinema Thedal YouTube channel. Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற பஞ்சாயத்தை விட வெளியே நடக்கிற பஞ்சாயத்து தான் இப்போ ரொம்ப சூடா இருக்கு. இந்த சீசனோட முதல் எவிக்ஷன்ல வெளியே வந்த இயக்குனர் Praveen Gandhi பிக் பாஸ் தொகுப்பாளர் Vijay Sethupathi யை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. நீங்க தான் பிக் பாஸா, பேசவே விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஓப்பனா கேட்டிருக்காரு. அப்படி என்னதான் நடந்துச்சு, வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்களுக்கு நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் இப்போ ஒன்பதாவது சீசன்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கமல் சாருக்கு பிறகு போன சீசன்ல இருந்து தொகுப்பாளர் நாற்காலியை பிடிச்ச Vijay Sethupathi இந்த சீசன்ல ஆரம்பத்துல இருந்தே வேற லெவல்ல அதிரடி காட்டிட்டு வராரு. உங்களை கட்டுப்பிடிச்சிட்டோமா அப்படின்னு கேட்ட துஷாரிடமிருந்து தூரமா வந்தது, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருக்கு பக்குவமா அட்வைஸ் செஞ்சது, முதல் வாரத்துல ஆதிரையை அவர் டீல் பண்ண விதம்னு அவரோட அணுகுமுறைக்கு ஒரு பக்கம் பாராட்டுகள் குவிஞ்சாலும் இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்து. பொம்மை டாஸ்க்ல பார்வதி எஃப்ஜேவை தொட்ட சர்ச்சை, அதை வச்சு ஆதிரையும் எஃப்ஜேவும் பேசின ஆபாச உரையாடல், திவாகரை கம்ருதீன் தொடர்ந்து உருவக்கலை செய்யறதுன்னு பிரச்சனைகளுக்கு பஞ்சமே இல்லை. இதையெல்லாம் Vijay Sethupathi இந்த வார இறுதியில எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தான் போன வாரம் வீட்டிலிருந்து முதல் ஆளா வெளியேற்றப்பட்ட இயக்குனர் Praveen Gandhi Vijay Sethupathi யோட ஹோஸ்டிங் பத்தி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஒரு பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Vijay Sethupathi எனக்கு சினிமாவில ஜூனியர், ஆனா பிக் பாஸ்ல எனக்கு சீனியர். அதனாலதான் அங்க என்னால அவரை எதிர்த்து பேச முடியல. அவர்கிட்ட சண்டை போட்டா அது ரொம்ப கலீஜாயிடும்னு பேச ஆரம்பிச்ச அவரு தொடர்ந்து Vijay Sethupathi அவர்களே கொஞ்சம் போட்டியாளர்கள் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க, கமல் சார் அதை தான் செஞ்சாரு, என்ன விடுங்க, இனிமேலாவது அங்க இருக்கிறவங்களையாவது பேச விடுங்க, அவங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க அவங்கள நோஸ் கட் பண்றீங்க, பிக் பாஸே நீங்க தான், நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணுங்கிற ஒரு மனநிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு Vijay Sethupathi யை விமர்சனம் செஞ்சிருக்காரு. Vijay Sethupathi யோட அதிரடியான ஹோஸ்டிங் ஸ்டைல் ஒரு பக்கம் ரசிகர்களை கவர்ந்தாலும் போட்டியாளர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்காம ஆதிக்கம் செலுத்துகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முதல் ஆளா Praveen Gandhi முன் வச்சிருக்காரு. Praveen Gandhi யோட இந்த விமர்சனம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Vijay Sethupathi யோட ஹோஸ்டிங் ஸ்டைல் கரெக்ட் தானா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு share பண்ணுங்க.
முக்கியமாக நம்ம Cinema Thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு அப்டேட்ல சந்திக்கலாம்.